ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்ப நாம ஐந்தாவது அதிகாரத்துல ஆறாவது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போஒய் பெறுவது எவன். அப்படின்னா அறநெறி படி, அதாவது தர்ம நெறிப்படி ஒருத்தர் குடும்ப வாழ்க்கையை மேற்கொள்றாருன்னா, குடும்பம் நடத்துறாருன்னா, சரியா? ஒருத்தர் எப்படி தர்ம நெறிப்படி குடும்பம் நடத்தணுமோ அந்த மாதிரி குடும்பம் நடத்துறாருன்னா எப்படி தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய சுற்றத்தார், தன்னுடைய நண்பர்கள், துறவிகள், வறுமை பொருள் இல்லாதவர்கள், அப்படிப்பட்டவங்களெல்லாம் பேணி அரவணைப்பது, அன்போடையும் தர்மத்தோடையும் நடத்துவது முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தர் குடும்பத்தை நடத்தும் போது அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா, துறவிகளா போய் சாமியாரா போய் எங்கேயாவது காட்டுல உட்காந்து தவம் செய்து கடவுளை பார்க்கணும், கடவுளை தரிசிக்கணும் அப்படின்னு இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு பற்றற்ற வாழ்க்கையெல்லாம் வாழறாங்கல்ல, அப்படிப்பட்ட துறவு வாழ்க்கையை விட சிறப்பானது எது? குடும்ப வாழ்க்கை. அவங்களுக்கு தான் கடவுளுடைய அனுகிரகம் முதல்ல கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி தர்ம நெறிப்படி எல்லாரையும் அரவணைச்சு குடும்பம் நடத்துறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ரொம்ப பொறுப்புணர்ச்சி தேவை. அதனால அப்படி அதாவது மனக்கட்டுப்பாடும் தேவை. அதனால அந்த துறவிகள் சாமியார்களுடைய வாழ்க்கையை விட சிறந்தது குடும்பத்தார் இல்லறத்தாருடைய வாழ்க்கை. புரியுதா? ஓகே.